ஹாய் ஹலோ, இது உங்கள் coffee time. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கே தெரியும், ஒவ்வொரு வருஷமுமே நான் வந்து பட்டாசு வந்து சிவகாசியில் தான் ஆர்டர் பண்ணி வாங்குவேன். அதே மாதிரி 2025க்கான பட்டாசு வந்து நம்ம வந்து வாங்கியாச்சு. அது வந்து அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம coffee time சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற ஒரு வீடியோ ஒன்றுக்கு ஒன்று நோட்டிஃபிகேஷன் வரும். நம்ம சேனலில் நிறைய ஷார்ட்ஸ் அண்ட் வீடியோ போகிறோம். அதுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆக்சுவலாக உங்களுக்கு வந்து தெரியல, வீடியோவில் என்னோடய ஸ்டாண்ட் வந்து உடஞ்சிருச்சு. இதான் வந்து நம்ம வாங்கிட்டு வந்த பாக்ஸோட சைஸு. என்னை ஃபுல்லாக உட்காந்தா மறைக்கிற அளவுக்கு இருக்குது. அதனால நான் இப்படி போட்டிருக்கேன். இப்போ வந்து இதை வெட்டி நம்ம அன்பாக்சிங் பண்ணி என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். நான் வந்து எப்பயுமே வந்து வருஷம் வருஷம் சிவா ட்ரேடர்ஸில் தான் வாங்குவேன். அவங்கள்ட்ட வந்து ஏன் நான் அங்கே வாங்குறேன்னா, நான் நிறைய கடையில் ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து மித்த கடையிலலாம் நீங்கள் வாங்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சங்கு சக்கரம்னா சங்கு சக்கரமாக இருக்காது, வெடிக்கும், புஷ்வானம் வெடிக்கும். ஆனால் இவர்கிட்ட அப்படி இருக்காது. பொருளும் ரொம்ப தரமாக இருக்கும், நீட்டாக பேக் பண்ணியும் கொடுப்பாங்க. நீங்களே பார்க்குறீங்க. நான் ஒரே ஒரு வருஷம் தான் வேறு பக்கம் வாங்கியிருக்கேன். மீதி எல்லா வருஷமும் இவங்கள்ட்ட மட்டும்தான் நான் வாங்குவேன். ஏன்னா என் பொண்ணுகிட்ட நான் கொடுத்து வெடிக்கிறனால எல்லாமே தைரியமாக கொடுக்கலாம். அதனால நான் அங்கே தான் வாங்குவேன். கட் பண்ணவே முடியலங்க, கத்திரி ஒர்க் ஆகவே மாட்டேங்குது. அங்கே தான் வாங்குவேன். நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் அவங்களோட நம்பர் உங்களுக்கு கொடுத்துட்றேன். அதே மாதிரி அவங்களோட வெப்சைட்டோட இதுவும் லிங்க்கும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப நீட்டாக அவங்க பேக் பண்ணி கொடுப்பாங்க. பொருளும் ரொம்ப தரமாகவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து கொரியர் சார்ஜ் வந்து 300 ஆச்சுங்க. உங்கள் சிட்டியை பொறுத்து வரும். எனக்கு வந்து நான் வந்து சனிக்கிழமை ஆர்டர் பண்ணேன். ஞாயிற்றுக்கிழமை லீவுனால திங்கக்கிழமை எனக்கு பார்சல் டெலிவரி ஆயிரும்னு சொன்னாங்க. எனக்கு நேற்று பார்சல் வந்துருச்சு, செவ்வாய்க்கிழமை வந்துருச்சு. பட் நான் இன்றைக்கி தான் அன்பாக்சிங் பண்ணுறேன். இதை அன்பாக்ஸ் பண்ணுறது பெரிய விஷயம் இல்லை, திருப்பி இதே மாதிரி செட் பண்ணுறதா ரொம்ப கடுமையான வேலையாக இருக்குங்க. நாங்கள் எப்பயும் ஈஸியாக அன்பாக்ஸ் பண்ணிடுவோம். திருப்பி அதை செட் பண்ணுறதா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். திருப்பி இதே மாதிரி நாங்கள் டேப் போட்டு வச்சுருவோம். ஆனால் நீட்டாக இருக்கும். நாங்கள் தீபாவளிக்கு வெடிக்கிற வரைக்குமே பட்டாசு வந்து நமுத்து போகிறது அப்படிலாம் இது வரைக்கும் எங்களுக்கு ஆனதே கிடையாது. வீடியோ மறைக்குமோ? ஓகே,
கையில இருக்கா? கையில.
இந்த டேப்பையும் எங்களுக்கு வச்சு விட்டு வச்சுருக்காங்க.
இரு.
ஏன்னா இந்த இடம் கொஞ்சம் கேப்பாக இருக்குது, ஓட்டையாயிரும்னு சொல்லிட்டு.
இருடா, தீப்பிடிக்க.
பாக்ஸோட இது பேக் பண்ணியிருக்கிறது எப்படி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நீட்டாக பேக் பண்ணியிருக்காங்க. இந்த இடம் கேப்பாக இருந்தனால இந்த இடத்துல இதை வச்சு நமக்கு கரெக்டாக ஒரே மாதிரி உடையாமல் கொள்ளாமல் இருக்க நம்ம என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். எவ்வளோ அட்டைப்பெட்டி வச்சு எவ்வளோ நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள்.
இதான் இந்த வருஷத்துக்கு நம்ம வாங்கின பட்டாசு. இந்த சைட்லேயும் ஒரு டேப் வச்சுருக்காங்க. இதான் இந்த வருஷத்துக்கு நம்ம வாங்கின பட்டாசு. என்னென்ன இருக்குன்னு சொல்லி அப்படியே காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இது வந்து என்ன இருக்குன்னு அப்படியே பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து இது வந்து கம்பி மத்தாப்பு. நான் கம்பி மத்தாப்பு எப்பயுமே நிறையா வாங்குவேன். இது வந்து ஸ்பார்க்கிள்ஸ்ன்னு போட்டிருக்கு. அநேகமாக மல்டி கலருன்னு நினைக்கிறேன். இதில் வந்து 3 பாக்ஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து ரெட் கலரு. ரெட்டில் வந்து 2 பாக்ஸ் தான் வாங்கினேன். என் பொண்ணு வேணாங்கவும் சொல்லவும். அதுக்கப்புறமேட்டுக்கு இது வந்து க்ரீன் கலரு. க்ரீனில் வந்து 3 பாக்ஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து நார்மல் மல்டிபிள் கலர்ஸ் அண்டு sparkles ரெண்டுமே உள்ள மாதிரி. இதில் வந்து 5 பாக்ஸ் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறமேட்டுக்கு இது வந்து பேப்பர் பாம்பு 1/4 கிலோ இது. இதில் வந்து 2 வாங்கியிருக்கேன். இதோட டோட்டல் ப்ரைஸ் என்னன்னு நான் கடைசியாக சொல்கிறேன் உங்களுக்கு. இது வந்து இந்த டைமும் புதுசாக இருந்துச்சு, அதனால் வாங்கியிருக்கேன். வனிதாவோட பிங்க்கு ஃபிலிம்ஸுன்னு வந்திருக்கு. அதாவது எனக்கு தெரியும் ஃபோட்டோ ஷூட்டுன்னு நினைக்கிறேன், அப்படின்னு தான் நினைக்கிறேன். எனக்கே என்னன்னு தெரியல, இது புதுசாக இருக்குது. நான் என்ன என்ன போட்டேன்னு பேர் தெரியல, அப்படி தான் எழுதியிருக்குங்க. வனிதாவோடது பிங்க் ஃபிலிம்ஸுன்னு எழுதியிருக்கு. இதில் ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் வந்து பாப்ஸ் கோல்டு. இதில் வந்து ஒரு நான் 3 பீஸோ 4 பீஸோ இருக்குன்னு நினைக்கிறேன், 5 பீஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இதில் ஒரு பாக்ஸ் வாங்கியிருக்கேன். இது வந்து குங்ஃபு பாண்டா. ஆக்சுவலாக நான் இது வந்து இந்த குங்ஃபு பாண்டா அப்படி கீழே வச்சு கொளுத்தி விட்டா டப்ப டப்பன்னு சவுண்டு வரும்ல, அதுன்னு நினச்சி வாங்கிட்டேன். பட் இதுவும் பார்த்தீங்கன்னா சில்வர் கலரில் ஃபுல்லாகவே வரமாட்டுக்கு. புஸ்வானத்துலேயே நம்ம சில்வர் கலர் இருக்கும்ல, அந்த மாதிரி இருக்குது. இது வந்து சேம் இதுவும் அதே மாதிரி தான். நிறைய நான் குட்டி குட்டியாக பாப்பா வெடிக்கிற மாதிரி தான் வாங்கினேன், அதனால் குட்டி குட்டியானதாக இருக்கும். இதுவும் சேம் அதே மாதிரி தான், பாட் மாதிரி கோல்டன் கலர். அது சில்வர், இது வெறும் கோல்டன் கலர் மட்டும். இது பாரிஸ் டவரு. இதுவும் இந்த வருஷம் புதுசாக இருந்தனால வாங்கினேன். இது எப்படி வரும்னா பாருங்கள். ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு தெரியல வீடியோவில், சில்வர் கலர் ஃபஸ்ட்டு வரும், அப்புறம் மேலே வந்து கோல்டன் கலர், ஒரே இதில் மல்டிபிள் கலராக வரும். இதில் ஒன்று வாங்கியிருக்கேன். சின்சானு, இது என் மவ சின்சான் பார்க்குறனால சின்சான் வாங்குன்னு சொன்னனால வாங்கினேன். இது எப்படி இருக்குன்னு தெரியல. நான் தீபாவளி அன்னைக்கு வெடிச்சிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி வீடியோ போடுறேன். அப்புறம் நார்மல் சங்கு சக்கரம் ஒன்று. இது வந்து சாட்டை. சாட்டையில் வந்து 2 பாக்ஸு தான். ஆமாம், சாட்டை 2 தான் வாங்கினேன். சாட்டை பாக்ஸ் 2. இது வந்து பாம்பு.
நாங்கள் வந்து ஏரியா வந்து சின்ன ஏரியானால ரொம்ப சத்தமான பட்டாசுலாம் வைக்க முடியல. ஒரு டைம் நாங்கள் ரெட் கலரில் இருக்க பாம்பு வாங்கி வச்சோம். அது பக்கத்து வீட்டு கண்ணாடியெல்லாம் அதிர்ந்து பாத்திரமெல்லாம் கீழே கொட்டிடுச்சு. அதனால எங்கள் ஏரியா ரொம்ப குட்டினால நாங்கள் அங்கே வாங்குறதுல சின்னதாக தான் வாங்குவோம். இதுவும் சேம் அதே மாதிரி தான் பாப்பா வெடிக்கிற மாதிரி டிராகன்ஸ் சொல்லி இது ரொம்ப குட்டியாக தான் இருக்கும். நான் வாங்கி வருஷம் வருஷம் வெடிக்கிறேன். ஆனால் சூப்பராக இருக்கும் சவுண்டோட எஃபெக்ட்டு. இது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். 90 வாட்ஸு டப்ப டப்பான்னு வெடிக்கும். நைட்டில் வைக்கிற சரமாக இருக்கும். இதில் ஒன்று. இது வந்து ஃபோட்டோ ஃபிலிம்ஸ், அதாவது செல்ஃபி மாதிரி க்ரீன் கலர் ஃப்ளாஸு. போன வருஷம் ரெட் கலர் ஃப்ளாஸ் வாங்கணும்னு நினைக்கிறேன். அதனால் இந்த வருஷம் க்ரீன் கலர் ஃப்ளாஸு. இது வந்து பீகாக்கு. பீகாக்லேயே வந்து 3 ஹோலு 5 ஹோலுன்னு இருந்துச்சு. ஆனால் நான் 5 ஹோல் தான் போட்டேன். ஆனால் இதில் 3 ஹோல் தான் வந்திருக்கு, என்னன்னு தெரியலை. இது வந்து 3 ஹோல் வந்து கலர் ஸ்மோக்கு, அதாவது ஸ்மோக் மட்டும் தான் வரும், அந்த இது வராதுன்னு நினைக்கிறேன். 3 இதுலையுமே 3 கலர் வரும்னு நினைக்கிறேன். அந்த இது வாங்கி, ஆனால் ஆக்சுவலாக நான் இதான் போட்டேனான்னு எனக்கே தெரியல, நான் தான் எழுதுனேன். இது ஒன்று வாங்கியிருக்கேன். இது இந்த வருஷத்தோட வித்தியாசமாக பம்பரம். நாங்கள் எப்பயுமே வாங்குவோம் ஸ்பின்னரு, அதாவது வச்சோம்னா கிர்ன்னு சுற்றும், சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. இதில் ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து பென்சிலு. இதில் வந்து 3 பென்சில் இருக்குது, ஜெல்லி பெல்லின்னு சொல்லி ஜெல்லி பீன்னு. இது ஒன்று வாங்கியிருக்கேன் பாப்பாவுக்கு. இது வந்து கோல்டன் ட்ராப்ஸ், அதாவது ஃபுல்லாகவே கோல்டன் கலரில் ட்ராப்ஸ் ட்ராப்ஸாக கொட்டும், சூப்பராக இருக்கும். இதோட இதுவும் எஃபெக்ட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பிக்சரில் இருக்க மாதிரி வரும். இது ஒன்று வாங்கியிருக்கேன். இது வந்து விஸ்லிங் வீலு டிக்ஸி, அதாவது சங்கு சக்கரமே கத்திக்கிட்டே சுற்றும்ல, அதில் ஒன்று வாங்கியிருக்கேன். இது புஷ்வானம், எப்பயும் போல் நார்மல் புஷ்வானத்தில் ஒன்று. இது வந்து மேரேஜ் பார்ட்டின்னு சொல்லி இந்த பேப்பர், இது வந்து கலர் கலராக பேப்பராக வந்து விடுவோம், பார்க்க நல்லாயிருக்கும், அதனால் வாங்குவேன். இதில் வாங்கியிருக்கேன். இதில் ஒன்றுலேயே 3 பீஸ் இருக்குது. இது வந்து இந்த வருஷத்தோட புது வரவுன்னு சொல்லி போட்டிருந்தாங்க, மோட்டு பட்லுன்னு சொல்லி. அதாவது இப்போ நான் வீடியோ பார்த்துட்டு தான் வாங்கினேன். ஃபயரும் ஆகுது, ரொட்டேட்டும் ஆகிற மாதிரி இருந்துச்சு. ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு லோட்டஸ்ன்னு ஒன்று இதே மாதிரி தான் இருந்துச்சு, கிட்டத்தட்ட அது மாதிரி தான் நினைக்கிறேன். ஆனால் இதில் 9 பீஸ் இருக்கும், அதனால் இதில் ஒன்று வாங்கியிருக்கேன். இந்த வருஷத்தோட புது வரவுன்னு சொன்னனால மோட்டு பட்லு இது ஒன்று வாங்கியிருக்கேன். அப்புறம் எப்பயும் போலவுமே நாங்கள் வந்து ஒரு சரம் வாங்கிடுவோம். இந்த வருஷமும் அதே மாதிரி 1000 வாழா 1000 வாழால ஒரு சரம் வாங்கியிருக்கேன். அவ்வளோதான். மொத்தம் வந்து நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும், 27 ஐட்டம்னு நினைக்கிறேன். 26 ஐட்டம் வாங்கியிருக்கோம். அதாவது ஒரு ஒன்று 2 பாக்ஸ் வாங்கினதெல்லாம் கணக்கு இல்லாமல் 26 ஐட்டம் வாங்கியிருக்கோம். மொத்தமாக எனக்கு இதுக்கான அமௌண்ட் வந்து 2100 ரூபாய் சில்லற மாதிரி வந்துச்சு. அந்த அண்ணன்ட்ட நான் ஆனால் 2000 ரவுண்டாக போடுறேன்னு ஓகே சொல்லிட்டாங்க. 2000 ரூபாய். அப்புறம் வந்து கொரியர் சார்ஜ் வந்து 3000. இந்த மாதம் எண்டு வரையும் நீங்கள் போட்டிங்கன்னா தான் 2000க்கு அனுப்புவாங்க. அடுத்த மாதத்தில் நீங்கள் போடுறப்ப அமௌண்ட்டு வந்து இந்த மாதம் எண்டு வரையும் போட்டிங்கன்னா தான் 2000க்கு அனுப்புவாங்க.
கொரியர் சார்ஜ் 2000 3000ஆ?
அடுத்த மாதம் அதுக்கு மேலே நீங்கள் போட்டிங்கன்னா வந்து கண்டிப்பாக 2000க்கு அனுப்ப மாட்டாங்க. ஏன்னா வந்து பண்டல் வந்து பெரிய பெரிய பார்சல் வரப்போ நம்மளது சின்ன பார்சல் போட்டோம்னா நசுங்கிரும்னு சொல்லி அனுப்ப மாட்டாங்க. இப்போ அடுத்த மாதத்துக்கு அவங்க ஒரு அமௌண்ட்டு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு தான் வந்து நம்ம வந்து ஆர்டர் பண்ணி வாங்கிக்க முடியும். தீபாவளி மாதம் மினிமம் 10,000க்கு கம்மி இல்லாமல் கண்டிப்பாக அனுப்ப மாட்டாங்க. அதனால் நீங்கள் சப்போஸ் ஆர்டர் போடுறீங்க, நீங்கள் சின்ன ஃபேமிலி ஒரு ரெண்டு பேர்த்துக்கு குழந்தைங்களுக்கு மட்டும் வாங்குறேன் அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்துலேயே வாங்கிடுங்க. கண்டிப்பாக சொல்கிறேன், எந்த பட்டாசும் நமுத்து போகிறதோ வெடிக்காமல் போகவே போகாது. இன்னும் 2 மாதம் இருக்குது, அதுக்குள்ளே வீணாயிரும் அப்படின்னு நினைக்காதீங்க. சூப்பராக இருக்கும், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கடை பேர் வந்து சிவா ட்ரேடர்ஸ். அண்ணாவோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணுங்கள். நீங்கள் ஹாய் சொன்னீங்கனாலே அண்ணாவே உங்களுக்கு வந்து வெப்சைட் லிங்க்கும் இருக்குது. நீங்கள் வெப்சைட்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம், இல்லை வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் எழுதி தான் உங்களுக்கு அனுப்ப ஈஸியாக இருக்குன்னா நீங்கள் நீட்டாக எழுதி அனுப்புனீங்கனாலே அண்ணா வந்து போட்டு விட்ருவாங்க. பில்லு எல்லாமே டீட்டெயிலாக அனுப்புவாங்க உங்களுக்கு. பார்சல்லேருந்து எல்லாமே கைக்கு நமக்கு வந்து பொருள் நீட்டாக வந்து சேர்ந்துடும். எந்த பொருளும் மிஸ் ஆகாது. பொருள் ரொம்ப தரமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம காஃபி டைம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சைடில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இதேமாதிரி அடுத்த வீடியோவில் சந்திக்கிற வரையும் bye, take care all of you, good night.